தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 14, இறை திருவசனம் 27. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் வாழ்வளிக்கும் ஊற்றாகும். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், ஓடுகிறேன், இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். மலைகள் விலகினாலும் குன்றுகள் இடம்பெயர்ந்து போனாலும் எங்கள் மீது கொண்ட பேரன்போ ஒரு நாளும் நிலை மாறாது, நிலை சாயாது இருக்கும் என்று கூறிய எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். உம் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் சிறகுகளில், அக்கினியின் சிறகில் எம்மை அரவணைத்து பாதுகாத்த கிருபைக்காக உம்மை போற்றுகிறோம் ராஜா. எம்மை விட்டு விலகாத ஆண்டவரை, எம்மை ஒருபோதும் கைவிடாத நேச தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
இதோ இன்று நாளிலே நீர் எமக்கு யெகோவா நிசியா இருந்து வெற்றியை கொடுத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி. எம்மோடு இருந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி. எங்கள் வாழ்வின் நம்பிக்கையின் நங்கூரமாய் இருந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது காயங்களினால் நாங்கள் சுகமடைய எங்களுக்கு பரிசுத்த வாழ்வை கொடுத்தீரே, உமக்கு நன்றி ராஜா. எங்களுக்கு மேய்ப்பராய் இருந்தீரே, உமக்கு நன்றி ராஜா. எங்களை கால் கல்லின் மேல் மோதாதபடி தாங்கி கொண்டீரே தகப்பனே, உமக்கு நன்றி தகப்பனே. இறைவா, உண்மையிலே இந்த நாள் முழுவதையும் நினைத்து பார்க்கும் பொழுது உமது கிருபை எந்த அளவுக்கு எங்களை ஆசீர்வதித்துள்ளது, வழி நடத்தியுள்ளது என்பதனை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரை. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. எம் கண்ணீர்கள் அனைத்தையும் துடைத்தீரே தகப்பனே. உமது தெய்வீக கரங்களினால் நீர் எம்மை அரவணைத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. சிறப்பாக ஆண்டவரை, நொடிப்பொழுதே கைவிட்டாலும் இரக்கத்தால் உன்னை நான் மீட்பேன் என்று கூறிய ஆண்டவரை, உமது இரக்கத்தினால் எம்மை மீட்டீர் ஆண்டவரை. உயிரை தந்து அன்பை காட்டினீர் ஆண்டவரை. எமக்காய் பலியான தகப்பன, அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணி வேரும் அடித்தளமுமாய் அமைவதாக என்று கூறி அன்பின் உச்சமாக உமது உயிரை எமக்காக கொடுத்தீர தகப்பனே. இதோ இந்த நாள் உமது திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மகத்தான நாள். இந்த நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் ஆழத்தை, அகலத்தை, உயரத்தை, நீளத்தை நாங்கள் சுவைத்து பார்த்தோம். எங்கள் மீது நீ தனிப்பட்ட விதத்தில் அன்பு செலுத்தி கொண்டு இருக்கிறீர் என்பதனை அனுபவபூர்வமாக உணர்ந்தோம். நன்றி, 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 நன்றி என்று இந்த நேரத்திலே நாங்கள் உள்ளம் பூரிக்க நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்கள் நன்றியெல்லாம் ஏற்றருளும் தகப்பனே. இதோ உமது திரு இருதயத்திலிருந்து வழிந்தோடுகின்ற திரு தண்ணீரின் வழியாக, திரு இரத்தத்தின் வழியாக அகில உலகத்தை சுத்திகரிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் பாவ பலவீனங்களிலிருந்து எங்களை சுத்திகரிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் பல்வேறு பாவத்திலே மூழ்கி திளைத்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. உமது திவ்ய தண்ணீரும் திவ்ய இரத்தமும் எங்களை சுத்திகரிக்க வேண்டுமாய் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம் ராஜா. உமது பரிசுத்த கரம் எங்களை தொடுவதாக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பொழியப்பட்டு பாவங்களிலிருந்து, பலவீனங்களிலிருந்து, குற்றங்குறைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, சாத்தானின் கட்டுகளிலிருந்து நீர் எங்களை காத்திரள வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த இரவை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது திவ்ய கரத்தினில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவிலே தகப்பனை பல்வேறு தேவைகளை நிமித்தம் பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. பல்வேறு தேவைகளின் நிமித்தம் கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த நேரிலும் கூட உமது திவ்ய நாமத்தின் நிமித்தம் இந்த இரவு வேளையிலே தங்களது பல்வேறு பணிகளை தொடங்கியுள்ள பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது திவ்ய சன்னிதானத்தில் நித்திய அமைதி இளைப்பாறுதல் அடைந்த அகால மரணமடைந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. சுகப்பிரசவத்திற்காக மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அன்பு தகப்பனே, சிறப்பாக ஆண்டவரே, இதோ நாளை தினம் நடக்க இருக்கின்ற 8ஆம் வகுப்பிற்கான NMMS தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற அத்தனை மாணவிகளையும், தமிழகத்தில் உள்ள அத்தனை மாணவிகளையும் மாணவ கண்மணிகளையும் உம் திருவடியிலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஞானத்திற்கும் விவேகத்திற்கும் ஊற்றான எங்கள் தகப்பனே, ஞானமுள்ளவரது அறிவுரை வாழ்வளிக்கும் ஊற்றாகும் என்று கூறியவரே, இதோ ஞானத்திற்கும் அனைத்திற்கும் ஆரம்பம் நீர் தகப்பனே. இதே ஞானமுள்ள ஆவி என்று கூறியவரே, நானே ஞானம், என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறியவரே, உமது ஞானத்தை அனைத்து பிள்ளைகள் மீதும் பொழிய வேண்டுமாய் நாங்கள் ஜெபித்து இந்த இரவை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கிறோம். இந்த இரவானது அருளையும் ஆசிரியம் இரக்கத்தையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நல்ல சுகத்தையும் பராமரிப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.